ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வேலை செய்கிற ஒவ்வொரு வெளிநாட்டவர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சம்பளம் வரலன்னு தவறான இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணால் நேராக நாடு கடத்துகிற சுச்சுவேஷன் வந்துடும் உங்களுக்கு. 5 மாத சம்பள பெண்டிங் இருந்த தொழிலாளர் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்காரு. அதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? டைரக்டாக நாடு கடத்திட்டாங்க அவங்கள. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது எப்படி நடந்துச்சு, முன்னாடி என்ன ரூல் இருந்துச்சு, இப்போ என்ன சேஞ்ச் வந்திருக்கு, சம்பளம் வரலை அப்படின்னா எக்ஸாக்டாக எங்கே நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது அப்படின்றத எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்டேட் என்னென்னா, குவைத் சேலரி கேஸ் பற்றி பார்க்கலாம். குவைத்தில் ஒரு கம்பெனியில் பங்களாதேசி, இந்தியன், நேபாளி ஒர்க்கர்ஸ் இந்த 3 நேஷ்னாலிட்டியை சேர்ந்த தொழிலாளர்களுக்கு 5 மாதமாக சம்பளம் தரலை. கம்பெனியில் கேட்டாங்க, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்காங்க. சேலரி கொடுங்க அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதை வீடியோ எடுக்கிறாங்க. கூட்ட நெரிசல் வந்து அதிகமாயிருச்சு. இங்கே தான் பெரிய மிஸ்டேக் பண்ணுறாங்க. குவைத்தில் சேலரி இஷ்யூ வந்து லேபர் இஷ்யூ தான், இது வந்து போலீஸ் இஷ்யூ கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணுறது பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லீகல் கேதரிங், அதாவது சட்டவிரோத கூட்டம் வந்து கூடியிருக்கும். அப்புறம் வந்து லா வயலேஷன், அதாவது சட்டத்தை மீறுறதுக்கான அர்த்தம். இந்த போராட்டத்தோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பங்களாதேசி தொழிலாளரை இம்மீடியட்டாக நாடு கடத்திட்டாங்க. ரூமுக்கு போக கூட டைம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எம்பசி ரெக்வஸ்ட் ரிஜெக்ட் ஆயிருச்சு. இந்திய மற்றும் நேபாள தொழிலாளர்களை நாடு கடத்தல நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. இவங்களுடைய வழக்கு உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைச்சிட்டாங்க. ஏன் இப்படி நடந்துச்சு? இப்போ முக்கியமான கொஸ்டின், சேலரி கேட்கறதுக்கு நாடு கடத்தலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, சேலரி கேட்கறதுக்கு நாடு கடத்துதல் கிடையாது. ஆனால் குவைத் அரசு கிளியராக சொல்லிட்டாங்க, லேபர் ப்ராப்ளம் வந்து லேபர் மினிஸ்ட்ரி இல்லைன்னா மேன் பவர் அத்தாரிட்டி தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் போராட்டம் பண்ணுறது தவறு. அப்படி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா இது பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் கேட்டகரிக்கு வந்துடும். இந்த பங்களாதேசி தொழிலாளர் கேஸில் தவறான பிளேஸில் தவறான முறையில் குரூப்பாக சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. எம்பசியோட கோஆர்டினேஷன் இல்லாமல் இவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த பங்களாதேசியை நாடு கடத்திட்டாங்க. முன்னாடி இருந்த ரூல்ஸ் படி சம்பளம் தாமதம் ஆச்சுன்னா எம்பசிக்கு புகார் கொடுக்க முடியும். மேன் பவர் அத்தாரிட்டி மூலமா சமாதான பேச்சுவார்த்தை நடக்கும். கம்பெனிக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு சம்பளம் கிடைக்கிற வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ கடுமையான விதிகள் பின்பற்றப்படுறாங்க. ப்ரொட்டஸ்ட், போராட்டம் இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஜீரோ டாலரன்ஸ், எந்த அனுமதியும் கிடையாது. போலீஸ் கவனத்தை ஈர்க்கிற வகையில் நீங்கள் போராட்டம் பண்ணுற ஏரியா வந்து குழப்பம் அடைஞ்சிச்சுன்னா டைரக்டாக அவங்கள நாடு கடத்திடுவாங்க. குறிப்பாக குரூப் குரூப்பாக நீங்கள் சேர்ந்து போராட்டம் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுத்துருவாங்க. குவைத் கவர்மெண்ட்டோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறக்கூடாது, சட்டத்தை மதிக்கணும், பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரீட்டில் போராட்டம் பண்ணக்கூடாது. இதுதான் குவைத் கவர்மெண்ட்டோட ஃபோக்கஸ். சம்பளம் வரலன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கரெக்டான பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா public authority of man power. சம்பளம் வர்றதுக்கு டிலே ஆகுது, கம்பெனி மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும். இல்லைன்னா தொழிலாளர் முதலாளிக்கு இடையில தகராறு, இது மாதிரியான ப்ராப்ளத்துக்கு நீங்கள் பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் மேன் பவரை தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். Ministry ஆஃப் சோசியல் அஃபேர்ஸ் இல்லைனா லேபர் ஆஃபீஸுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ரிட்டன் கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போகணும், சேலரிக்கான ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும், அப்புறம் வந்து கான்ட்ராக்ட் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஷூன் office 18 visa holders, transfer issue, salary non payment, company violation, இதுக்கெல்லாம் நீங்கள் சோன் ஆஃபீஸ்க்கு போகணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய எம்பசி, அதாவது Indian embassy, Bangladeshi embassy, Nepali embassy, எம்பசியோட involvement தான் உங்களை ஃபுல்லாகவே ப்ரொடெக்ட் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன், போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணாதீங்க, பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சோசியல் மீடியாவில் லைவாக போடாதீங்க போராட்டம் பண்ணுறத, குரூப்பாக போராட்டம் பண்ணாதீங்க, ரோடை பிளாக் பண்ணி போராட்டம் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்கள் பண்ணுனீங்கன்னா சம்பள சம்பந்தமான விவகாரம் புறக்கணிக்கப்பட்டுரும், குடியேற்ற சட்ட பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடும். இந்தியன் ஒர்க்கர் எப்படி சேவ் ஆனாருன்னா எம்பசி வந்து இம்மிடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க அஃபீஷியல் கம்யூனிகேஷன் மூலமாக. உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம்னா நீங்கள் எம்பசியை தான் ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணணும், தனியாக போகாதீங்க, குரூப்பாக போராட்டம் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், Salary 1 month delay ஆச்சு அப்படின்னா நீங்கள் கம்பெனிகிட்ட கேட்டு பாருங்கள். அதுவே 2 மந்த் டிலே ஆகுது அப்படின்னா Salary ப்ரூஃப், டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாமே கலெக்ட் பண்ணி நீங்கள் மேன் பவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் மேன் பவரில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா எம்பசியும் பேமும் சேர்ந்து உங்களுக்கு சேலரியை வாங்கி தருவாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னா Salary slip, contract copy வேணும், சிவில் ஐடி வேணும், கம்பெனி நேம் அண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் கொண்டு போயிடணும். மறந்து கூட இந்த மிஸ்டேக்கை பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். போலீஸ் ஸ்டேஷன் தான் கவர்மெண்ட், அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு அங்கே போயிடாதீங்க. குவைத்தில் லேபர் வேறு, போலீஸ் ஸ்டேஷன் வேறு. போலீஸ் வந்து சட்டத்தை மீறுறவங்களுக்கும் தவறான வேலைகள், க்ரைம் வேலைகளை பார்க்குறவங்களுக்கு தான் போலீஸ். Salary ப்ராப்ளத்துக்கு public authority of man power தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன பார்த்துருக்கோன்னா, சம்பள ரிலேட்டடான ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் கரெக்டான பிளேஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். நீங்கள் தவறான பிளேஸுக்கு போய் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய Salary கிடைக்காது, நீங்கள் உங்கள் கண்ட்ரிக்கு தான் போக சான்ஸ் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.